காலம் மிகவும் கடந்து விட்டது. நிறைய கவிதைகளை பேசி ஆய்வு செய்யலாம் என்று வந்தேன். அவசியமே இல்லாமல் செய்துவிட்டார். கிட்டத்தட்ட அந்த கவிதை புத்தகத்தில் இனிமேல் எனக்கு சொல்வதற்கு எந்த கவிதை பாக்கி என்று நினைக்கின்றேன். அத்தனை கவிதைகளையும் அலசி ஆராய்ந்து நம்முன் தந்துவிட்டார். பகடியை பற்றி அதிகம் சொன்னார். இந்த பகடி எங்கள் ரெண்டு பேருக்கும் சொந்த ஊர் மதுரை. அது எங்களுக்கு ஒரு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு குணம். சந்திக்கும் போதே என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கேன்னு கேட்க மாட்டாங்க. என்ன மாப்பிள்ளை நேற்று போட்டு ஆமோட மாதிரி இருக்கேன் அப்புறம் பார்க்கிறான். ஆரம்பிக்கும் போதே அந்த முதல் வாசகமே ஒரு எள்ளலும் ஒரு நையாண்டியும் ஒரு பகடித்தனமும், அது அந்த ஊரினுடைய மனம். அதுவே ஒரு உணர்வாக மாறி சமூக விஷயங்களை சொல்லும் போதும் கூட அது அவருடைய ரத்தத்தில் ஊறி அது கவிதையாக பிரவாகிக்கின்றது. அருமை நண்பர்களே, கவிதையை பற்றி சொல்வதற்கு முன்னால் முதலில் நம்முடைய கவிதையை தாங்கி வரும் வாகனமாகிய தமிழை பற்றி பேசுவோம். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி எங்கொழினேன் ஞானத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் விண்ணேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லா தமிழ் என்று தமிழை நாம் பாராட்டுகிறோம். ஆக சூரியனையும் தமிழனையும் பலரையும் காப்பாற்றக்கூடிய, இந்த சமூகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பார்வையில்தான் அந்த கவிஞன் தமிழையும் சூரியனையும் ஒப்பிட்டு கூறியிருக்கின்றான். ஆனால் காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா, நம்முடைய தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு நீண்ட வரலாறு உண்டு. தமிழ் கவிதைக்கு அதைவிட பெரிய வரலாறு, கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு தமிழ் இலக்கியம். அந்த பெரிய இலக்கியத்தை, அந்த வரலாற்றை பார்த்தீங்கன்னா 80% கடவுள் ஆக்கிரமித்துக் கொண்டார். நம்முடைய இலக்கியங்களை எதனை வேணாலும் சங்க இலக்கியங்களை தவிர இது எந்த இலக்கியங்களையும் எடுத்து பாருங்கள். அதுக்கு பின் வந்த கம்பராமாயணம், வில்லிபுத்தூர் மகாபாரதம் எல்லாவற்றிலும் இருந்து கடவுளுக்கு ஆதரவாக கடவுளுக்கு எதிராக என்று 80% கடவுள் ஆக்கிரமித்துக் கொண்டார். 10% அரசர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள்.
நெடுவழுதி பெருவழுதி என்ற ஒவ்வொருவருடையும் சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை என்ற அரசர்களுக்காக 10% போனது. மீதி எஞ்சியது 10% தான் மக்களை பற்றி பேசுகிறது. ஐம்பெரும் காப்பியங்களில் குடிமக்கள் காப்பியமாக சிலப்பதிகாரம் மட்டும்தான் நமக்கு. நம்முடைய இலக்கியத்தின் பெரும் பகுதியை ஆக்கிரமித்த அந்த கடவுளை, அந்த பகுதியை, கடவுளுக்காக நின்ற அந்த பகுதியை இந்த நூலும் இந்த நூலின் பெரும்பகுதியும் கடவுளுக்கு எதிராக நிற்கின்றது. நிறைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா கடவுளை பற்றிய கவிதைகள். ஆனால் அது பார்க்கின்ற கோணம் வேறு. சங்க இலக்கியங்கள் பார்த்த கோணம் வேறு, நமது தோழரின் பார்க்கக்கூடிய கவிதைகள் வேறு. எந்த கடவுள் என்னை நாத்தியனாக்கியது என்று கேட்கின்ற பெரும் கேள்வி ராமானுஜம் கடவுளுக்கு எதிராக வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக நான் பார்க்கின்றேன். முழுக்க முழுக்க இந்த கவிதைகள் எல்லாம் உருவாகும் போதே கிட்டத்தட்ட அதில் ஒரு 78% எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். அது குறித்து இருவருமே விவாதிப்போம். சில கருத்துக்களில் நான் முரண்படுவேன், சில கருத்துக்களில் உடன்படுவேன். ஆக இது ஒரு பிறந்த அந்த நேரத்தில் அந்த இரத்த கவிழ்ச்சியுடனே எனது கையிலே கொண்டு வந்து தோழர் ராமானுஜம் கொடுத்திருக்கிறார். என்று ஒரு பெரும் கூட்டத்திற்கு முன்னால் இந்த கவிதையின் அத்தனை பரிமாணங்களையும் மிக விரிவாக நமது தோழர் அவர்கள் கூறியது போல விரித்துரைக்க வேண்டும். மிக குறைவான நபர்கள் உள்ள கூட்டமாக இருந்தாலும் சால்ட் ஆஃப் the எர்த்தை போல மிகவும் வீரியம் உள்ள இந்த தோழர்கள் இந்த கவிதையை இனி அடுத்த தளத்திற்கு கொண்டு செல்வார்கள், கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி காலம் கருதி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.